தொழிலை கடனை பற்றி கேட்க வந்தது யாரு? வாப்பா மாரியம்மா. இரும்பு எங்க இருக்கு? இரும்பு இரும்பு
புரியல.
புரியல. உடம்புல எல்லா பகுதியும் நல்லா இருக்கா?
இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ஒரு மந்திரவாதி ஒருத்தர் தலையில கை வச்சு எனக்கு செத்துல உட்காந்து கொண்டுகிட்டு இருக்கான். ஊர் பக்கத்துல
கால் வந்துட்டு அவர் என்ன பேசுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
பேசுறது ஒன்றும் தெரியல.
இப்பவும் அவர் புரியல.
உட்கார வச்சு தலையில கை வச்சுக்கிட்டு அவரே முன்னு முன்னு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
பொறுமையா இரு, பொறுமையா இருப்பா, கண்ணை மூடு. யாரோ மந்திரம் பண்ணியிருக்கிறாங்க, அதுல ஒரு தேவதை உன் தலையில ஏறி இருக்கு, அதனால உன்னுடைய வாழ்க்கையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சு என்கிட்ட பேச வந்திருக்க. உண்மைதானே? நடந்தது உண்மைதான்.
ஒன்று
அதை நீக்கி வெளியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேய் அடிச்சிருச்சு, கை போயிடுச்சு.
கையில் என்ன இருக்கு?
கை இது இல்லை, மழை இல்லை, அது காணாமல் போச்சு.
வரலாம். குழம்பாம பதினஞ்சு நாள் கழிச்சு என்னைய வந்து பாரு, ஜெயிச்சு தரேன், வெற்றியாக இருக்கும். போகலாம்,
பணம் வர வேண்டியிருக்கு.
வந்துடும். கால் வந்துட்டாப்பா. முருகா சர்க்குருநாதா சரணம் சரணம். என்னப்பா வேணும்?
என் பொண்ணை பற்றி நல்ல இடத்துல இல்லை, இப்போ கஷ்டப்பட்டு வேற தொடர்பாக இருக்கு, இருக்கக்கூடாது.
நல்ல இடத்துல கட் பண்ணி கொடுத்தா போதுமா? மூன்றரை மணிக்கு என்னைய பாரு, முடிச்சு தரேன்.
தொழில் சம்பந்தம்.
அதெல்லாம் நான் வேணா இருந்து வெற்றி ஆக்கிடுவேன், நீ கவலைப்பட வேண்டாம். முதல்ல இந்த மனம் சம்பந்தமான விஷயத்தை வெற்றி ஆக்குவோம். போயிட்டு வா. வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா, கருணை கடல் தெய்வமடா. வரலாம் வாப்பா. திருச்செந்தூர் முருகனை பார்த்தியாப்பா?
எப்போ
போன வருஷம் போகல.
இந்த வருஷம் போகணும்னு சொன்னியா?
ஆனால் போகவில்லை. போடான்னு ரெடியாகி போகல. தடைகள்
ஏன்னா நீ அவர்கிட்ட கொடுத்த உத்தரவு என்னன்னா, அடுத்து உன்னை நான் பார்க்கும்பொழுது செல்வந்தனா இருக்கணும், நான் கடன் படக்கூடாது, மனவேதனையோடு இருக்கக்கூடாது. அந்த வாக்கு நிறைவேறல, உன்னை அங்கே போக வைக்கல. இதுதான் இயல்பு.
தடைகள்.
உன்னுடைய கடன் தீர்ந்து புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்க போகுது. இரண்டு லாரிகள் வாங்கக்கூடிய பாக்கியம் உனக்கு உண்டு. ஆனால் லாரிக்கும் உனக்கும் தொடர்பே இல்லையே, கருப்பசாமி இப்படி சொல்லுதாரே அப்படின்னு நீ நினைக்கிற. என்ன, ரெண்டு லாரிகள் வாங்குவ, தொழிலாக நடக்கும், வெற்றியாக்கி தருவேன். ஆனா வைகாசி மாதம் வரை நீ பொறுமையாக இருந்து எல்லா செல்வத்தையும் பெறுவாய். நலமடைந்து என்னை காப்பப்பா. அதிசயமா நடக்குண்டாது. போயிட்டு வா. அதே தருமபுரி தம்பி, கிளிசோசி எங்கேயும் பாத்தியா?
ஜாதகம்
என்னாச்சு, என்ன சொன்னாங்க?
இப்போ மிலிட்ரியில் இருக்கிற சாமி, ஜூலையில் முடிஞ்சு அதுக்கப்புறம் எங்கன்னா வேலை கொடுப்பாங்க.
ஆ, கண்ணை மூடு, கையப்படி. இல்லை ஒழுங்கா பிடிக்கலையே. ஆ, இப்போ பிடிக்கிறது தான் கரெக்ட். அடுத்து உனக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடைக்க போகுதுடா. கால் வந்துட்டு வா,
என் மகள்
பேசிடுவோம். நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். பாட்டு என்ன படம்? அந்தமான் காதலி. இந்த பாட்டு யார் பாடினது? ஜேசுதாஸ் பாடினது. யார் நடித்தது? சிவாஜி கணேசன் சாரும் சுஜாதா மேடமும் நடிச்சது. பாட்டு எப்படி பாட்டு? மனசுக்குள்ளேயே காதலித்ததை நினைச்சு நினைச்சு புலம்புற பாட்டு. நல்லா இருக்குல்ல? என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
என் பொண்ணு ப்ளஸ் டூ படிக்கிறா சாமி. அது B S C nursing படிச்சுட்டு எம்என்எஸ் மிலிட்ரி நர்சிங் ஆகணும்னு ஆசை.
ம் ம் நான் பாடுற பாட்டை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கா. புரியுதா? புரியாமல் பேசுதியா? நான் இப்போ பாடின பாட்டை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். உன் பிள்ளை பிஎஸ்சி நர்சிங் படிப்பா, பிஎஸ்சி எம்எஸ்ஸும் படிச்சுடுவான். இந்தா படித்து வெற்றியாக்கி தரேன், வழியாக்குவேன், நல்லா இருக்கும். நான் பாடுற பாட்டை மறக்காமல் மனசில் வச்சுக்கா. மூணு தரம் சொல்லியிருக்கேன். ஏன் எதுக்குன்னு அடுத்து என்னை பார்க்கவும் நீயே விளக்கம் சொல்லுவேன். நல்லதே நடக்கும். நானும் பாரு. வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? என்ன தொழில் பார்க்கிய? அப்படியா? ஒரு இடத்த வச்சிருக்கலாமா, கொடுத்துடலாமா? விவசாயத்தை என்ன செய்ய புரிய?
ஒன்று உரிமையற்று போகக்கூடிய விதியின் நேரமும் வந்து இருக்கு. அதனால தான் அந்த வார்த்தையை நான் கேட்டேன். புரியுதா? இப்போதைக்கு நிறைய கடன்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. வெளியூருக்கு போய் பிழைக்கலாமா? வயசு அதுக்கு இல்லை, அதுக்குரிய புகழும் இல்லை. ஏன்? நம்மளை எல்லாருக்கும் அடையாளம் தெரியும், மாற முடியாது. இப்போ நடக்கிறது கிரகங்களால தான் அந்த பிரச்சனை நடக்கு. யாரும் மாறுபாடு செஞ்சாலும் எந்த குழப்பமும் நடக்கலை. அப்படி ஒரு அவநம்பிக்கை தேவையும் இல்லை. உனக்கு தேவை பணம் தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். கண்ணிலே நீரெதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு. இந்த வாழ்க்கையை பற்றி நான் நினச்சி பார்த்தேன். தொடருமா தொடராதாங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்கு. அதை இணைச்சி வாழ வச்சு தந்தா போதுமா, அல்லது வேண்டாம்னு முடிக்கணுமா? பொம்பளை பிள்ளையாச்சே, எப்படிப்பா மன வைராக்கியமா பேசுத? தைரியமா மாத்திருவோமா? கால் வந்துட்டு வா. நெஞ்சிலே நினைவதற்கு அந்த வஞ்சகரை மறப்பதற்கு. மறந்துடுவாங்க, புதிய வாழ்க்கை கிடைக்கும். புனிதமாக இருந்து கொள் வாழ்க்கை. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டானே. பாசம் என்று வர்றான் புண்ணிய ஓடி தர்மலிங்க ஐயாவுக்கு கைவந்த கலை. என்ன வேணும்? பக்கத்தில் வரலாம். கண்ணை முடிக்கா. யார் நீங்கள், எங்கே வந்திருக்கீங்க கேட்டு பார்க்குறேன். அப்படியா? ஓஹோ, வலங்கை மாநகர் போயிருக்கீங்களா? அந்த அம்மாவை போய் கும்பிட்டீங்களா? கும்பிட்டு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு குடும்பம் வேதனைப்பட்டுச்சா? உறவினர்களால் மிகவும் மனவேதனைப்பட்டு உறவில் பிரிவுகளும் சண்டை சச்சரவுகளும் நடந்துச்சா? அதில் போலீஸ்லாம் இடம்பெறக்கூடிய நிலைமைகள் வந்ததா? கால் வந்துட்டு.
இப்போ கடனை தீர்த்து நிறைந்த செல்வத்தை தாரேன், வருமானத்துக்கு நிறைவான வழியவும் தாரேன். இந்தாப்பா, சென்று வென்று செல்வாக்காவா. விழுப்புரம்
விழுப்புரம் வாங்க, விழுப்புரம்.
தொழில் பற்றி கேட்டு வந்தது யாரு? வா. என்னடா தொழிலே? சரி, நீ
வண்டி வாகனம்.
ஆ கால் வந்துட்டு வா. இவன் இந்தியாவுக்குள்ள வண்டி ஓட்ட போகிறான், நீ வெளிநாட்டுக்குள்ள என்ன செய்ய போகிற? வயிற்று வலி இருக்க பின்ன அதை எப்படி தீர்ப்ப? நல்லா ஆயிடுச்சா? மெடிக்கல் சர்டிஃபிகேட் எதுவும் வாங்க வேண்டியிருக்குமா? உள்ள அல்சர் இருக்குது பார்த்தேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அறவர மனுஷா, நீ வச்சிருக்க தொழில் இப்போ ஆறு மாதமாக மனநிலைகளுக்கு பாதிக்கப்பட்டு வேதனையாக இருக்குது. சில வண்டிகளுக்கு நஷ்டமும் வேலைகளும் இழந்து போயிடுவோமா விட்டுருவோமா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. கால் வந்துட்டு வா. யாரும் செய்வனை வைக்கலை, தேவையில்லாமல் நீ சிந்திக்க வேண்டாம். புரியுதா? உன் உடம்பை ஆராய்ந்து பார்த்தேன். ஒரு பக்கத்து பின்பக்கத்தில் விலாவு பக்கத்தில் வலியும் வயிற்று பக்கத்தில் கடுப்பும் இருக்கு உனக்கு. அது ஒன்றும் பாதிக்கக்கூடியதல்ல, உன் தொழில் சொந்தமாக வந்த வலி. புரியுதா? இப்போதைக்கு கடன்கள் மனவேதனைகள் அதிகம். இதிலிருந்து தீர்த்து உன்னை செல்வமாக்குவது எப்படின்னு பார்க்குறேன். கண்ணை மூடு பார்ப்போம். அம்மா யாரு? அங்காள அம்மா எங்கடா இருக்கா? அடே தம்பி, அங்காள பரமேஸ்வரி எங்க இருக்கு? அவளை கொஞ்சம் கும்பிட்டுக்கா. என்னைய பார்க்கவா. மூன்று முறை வா, வெற்றி ஆயிடுவேன். போயிட்டு வா.
ஐயா, வண்டி என் நண்பன் பேரில் எடுத்தா எனக்கு உனக்கும்
மூன்று முறை என்னைய பார்க்கவா, மாற்றி தரேன். போயிட்டு வா. வெளிநாட்டுக்காராவா?
வாகனம்
உன் வாகனத்துக்குள்ளதா? இந்தா ஐஸ்வர்யமா வாடா.
வருமானம் தான் ஐயா.
பணம் தந்திருக்கனே, வந்துடும். சந்தோஷமா இருடா. போயிட்டு வா. தம்பி வா. எல்லாரையும் பேச்சில் மடக்கிருவியல நீ. என்ன அது உண்மையாக இருந்தானே பொய்யா இருந்தானே, இந்த இடத்துல அவன்கிட்ட பேசி அவனை சமாளிச்சோமா அது போதும் அப்படின்னு பிளானோட பேசுவேன், பாயிண்டாக பேசுவேன். பாயிண்ட் பரமசிவமா அவன் பேர். கால் வந்துட்டு வா.
இதுக்கு முன்னால் எதுவும் விசாரணை வந்துச்சா?
மலேசியா ஜெயிலில் இருந்தேன்.
ஜெயிலில் இருந்தியா? அதெல்லாம் கேஸ் ஃபைல் இன்னும் க்ளோஸ் ஆகலையே.
அது எனக்கு வந்து சாப்பா அடிக்கலை. அஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, தாண்டி போச்சு.
கால் வந்துட்டு வா. இப்போ மலேசியாவுக்கு போக வேண்டாம், வேறு நாட்டுக்கு போ.
வேறு நாட்டில் சம்பளம் எனக்கு கம்மியாக இருக்குது. எனக்கு இந்த அந்த நாட்டுக்கு வந்து சம்பளம் இப்போ அதிகமாக ஆயிடுச்சு. எனக்கு அந்த நாட்டுக்கு போகணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன்.
அப்படியா? கண்ணை மூடு, கண்ணை மூடு.
உங்களோட துணையோட ஆசைப்பட்றேன்.
அங்கேயே உள்ளவங்க உனக்கு நாலு பேர் உதவி செய்வாங்க. சொல்லுத புரிஞ்சுக்கா.
எனக்கு குடும்பத்தை நினைப்பு வரக்கூடாது, சம்பாதிச்சுட்டு தான் வரணும்னு சொல்லி நான் நினைப்பு வரணும். ஏற்கனவே குடும்பம் நினைச்சு வந்து பத்து அடி வந்து போயிட்டேன்.
இந்தா வெற்றியாக்கி வருவ, பொன் பொருளோட வருவ. சென்று வா, நம்பிக்கையாக சென்று வா.
நம்பிக்கையோட போகலாமா?
நல்லதை நடத்தினால் என் துணை என்னாலும் உனக்கு உண்டு. அங்கேயும் போய் தீய வழிக்கு போனால் உன்னை கைவிட்டு நான் அங்கே இந்தியாவுக்கு வந்துடுவேன். போயிட்டு வா. என்ன உண்மை தானே? என்னப்பா செய்யணும் உனக்கு? வலிக்குடா உடம்பெல்லாம். கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. என்னடா வேணும்? எத்தனை லட்சம் வேணும்? எத்தனை லட்சம் வேணும்? எத்தனை லட்சப்பா வேணும்?
நீங்கள் நீங்கள் சொன்னால் சரி, நான் என்ன
பின்ன எவங்கிட்டயே கேட்டிருக்க முன்ன யார்கிட்ட கேட்டிருக்க?
உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் சாமி, போன வருஷமே.
சரி,
பையன் பிரச்சனை எனக்கு நீட்டு படிச்சு படிச்சுட்டு இருக்கான், அது இந்த ட்ரிப்பும் படிச்சுட்டு இருக்கான். அதுதான் வந்து கேட்குறேன்.
கண்ணை மூடு. கருப்பசாமி ஓகே. இந்தா உன் பையனை வெற்றியாக்கி தரேன். அரசு உத்தியோகத்தில் உட்கார வைக்கேன். வெற்றி உண்டு, செல்வம் கிடைக்கும்.
நீட்டு மார்க் பாஸ் பண்ணிட்டான்.
பாஸ் ஆயிடுவான். போயிட்டு வா, சந்தோஷமா வா.
என்ன மார்க் என்ன மார்க்?
பாஸ் ஆயிடுவான்னு சொல்லிட்டேன், வேலையும் கிடைச்சாச்சு, சந்தோஷப்பட்டேன்.
Two wheeler mechanic.
கால் வந்துட்டு வா. டூ வீலர் மெக்கானிக்கல் ஒழுங்காக பார்ப்பியா? ஒரு நெட்டை கலத்து இன்னொரு நெட்டுக்கு போட்டுருவியா? அப்படியா? எத்தனை பிள்ளைகள் உனக்கு?
ஒரே ஒரு பொண்ணு. ரொம்ப கடனாக இருக்கு ஐயா.
கண்ணை மூடு. அப்படியா? ஒரு தொழிலை பார்த்தா ஒழுங்காக பார்க்கணும். வருமானத்துக்காக காலை தூக்கி வேறு இடத்துல போடக்கூடாதாடா? காலில் வந்துட்டு வா.
முருகா வா. இந்த பிரிவில் உனக்கு இந்த கடன் ஆடி முப்பது வரை இருக்குண்டா. அதற்கடுத்து எதிர்பாராத வருமானங்கள் பெருகும், ஒரு இடம் ஒன்று அமையும், உன் கடனும் தீரும். இந்தா அதுவரை நஷ்டம் இல்லாமல் வண்டியை ஓட்டித்தாரேன், வருமானத்தை பெருக்கித்தாரேன். நல்லா இருக்கும் மகனே. பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாரு? வாமா பாப்பா. என்ன போப்பா? யாரை பற்றி கேட்கணுக்கா? என்னாச்சு உன் பிள்ளை? மாமியாளுக்கே ஒரு சேதி, மதிச்சு நடந்த அமருவாதி. பிள்ளைக்கு என்னாச்சு புரியல. அழலாம் கூடாது, விளக்கத்தை சொல்லு. என்னாச்சு?
தன் முத்தியாயிரம் நடக்குது.
யாரு?
எல்லாம் புள்ளதான்
பேர் என்ன பேரு?
சுரேஷ்குமார்.
கண்ணமுடு. உன் பையன் இங்கே வரணும், அவனை குணமாக்கி நான் தரணும். கூட்டிட்டு வா, சரியாக்கி தரேன். இந்த அப்படி பக்கத்தில் வா, வெற்றியாக்கி தரேன்.
அவன் வரமாட்டாங்க.
வருவான், இந்த கனியை கொண்டு வீட்டில் போய் வருவான். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு எல்லாரும் போய் உட்காருங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க எல்லையில என் தங்கை மாரியம்மான்னு ஒரு தெய்வம் இருக்கு. அதுலேருந்து வட திசையை நோக்கி போனால் உங்கள் எல்லையை தாண்டி ஒரு மெயின் ரோடும் அது பக்கத்தில் நீரோடும் பாதையும் அந்த இதில் மூணு தெய்வம் இருக்குது. அதில் நான் முத்துக்கருப்ப சாமியும் இருப்பேன். அந்த எல்லையில் இருக்கேன். இப்போ இரண்டாண்டு காலங்களாக நடத்துகிற தொழிலில் மனவேதனையும் கடன்களும் பட்டு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிய. இப்போ புதுமையாக தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வருகிற பொழுது ஏற்கனவே தொழில் பார்த்துக்கிட்டு இருந்ததை ஒரு மிதி மிதிச்சு கீழே விழுந்து நீங்கள் எந்திக்க முடியாமல் கிடக்கலாம். என்ன அதனால கருப்பசாமி ஐயா உன் பேரை போட்டு ஒரு ஹோட்டல் நடத்தலாம்னு நினைக்கிறேன். உடனே யுவா மனத்தில் சொல்லிட்டான், நான் ஹோட்டல் நடத்தினா விலை போகாட்ட பொருளை புறாம விரயமாக்க வேண்டியது இருக்கும், அதனால் அதில் நாங்கள் கெட்டு போயிடக்கூடாது. ரெண்டு நாள் வியாபாரம் மெல்ல போனாலும் பரவாயில்ல, அழிஞ்சு போகாத பொருளாக இருக்கணும். அப்படி உள்ள பொருளை நாங்கள் விற்கலாம்னு நினைக்கிறோம் சாமி, அதுக்கு எங்களுக்கு வழிகாட்டுங்கன்னு கேட்குறியான். காலில் வந்துட்டு வா. இந்தாங்கண்ணே. ஏல அக்கா, ஏலக்காய் விற்கலாமா, கிராம்பு வைக்கலாமா, பட்டை வைக்கலாமா, சீரகம் வைக்கலாமா? இது போன்ற மசால் பொருள்களை ஒரு சின்ன விநியோகமாக நடத்தி அதையும் பாக்கெட் போட்டு நல்ல விற்கிறதுக்கு வேண்டிய ஒரு வியாபாரத்தை உருவாக்கி தரேன். என்ன, பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே தொடங்கு. லட்ச லட்சமாக உனக்கு பணத்தை கொண்டு வரேன். படிப்படியாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் சாமி, உங்களை வச்சு நல்லா இருக்கோம் சாமி அப்படின்னு நீ சொல்லி ஆனந்தம் அடைவ. நல்லா இருங்க. இப்போ போட முடியாது, பொறுமையாக இருக்கணும். முதல்ல உங்களுக்கு வருமானத்தை கை நிறைய தந்த பிறகு கண்குளிர வீடை கட்டித்தரேன். சந்தோஷமா இருங்க மக்களே. ஊருக்கு கிளம்பிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதே திருச்சி மாநகர் எல்லை என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. எப்பா இது இன்னும் கொஞ்சம் பின்னலி வைங்கப்பா, எனக்கு மூஞ்சை இடிக்க மாதிரி இருக்குது, சுதந்திரம் கிடைக்கல எனக்கு. எல்லாத்துக்கும் கிடைச்சாச்சு இந்தியாவில். யாருப்பா, என்னப்பா பிள்ளை, எங்கே இருக்கு உன் பிள்ளை? ஆ, புரியல எனக்கு. குளித்தலையிலையா? பொம்பளை பிள்ளையா? காலில் விட்டு வா. எண்ணங்களாலே பாலங்கள் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, இத்தனை காலமும் இருந்ததை எண்ணி இருகை கொண்டு வணங்கவா, இருகை கொண்டு வணங்கவா. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா. இன்னொருத்தனை கால் வந்துட்டு வா. வாப்பா, உன் பிள்ளை வாழ்க்கையை பிரிஞ்சிருமோங்கிற ஒரு மனக்கவலை உள்ளத்துக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாம சர்வ ஆரோக்கியத்திலே ஒரு நஷ்டம், வேற எதுவும் ஆபத்து நடக்குமாங்கிற ஒரு பயம், இது கிரகத்தால் ஆயிருக்குமா, செய்வன வைவன கோளாறால நடந்திருக்குமா அப்படிங்கிற வேதனை, இவை அனைத்தும் இருக்கு. குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எங்களால் பார்க்க முடியாது.